நீங்க பாருங்க, கிணறு, அந்த காலத்துல உள்ள கிணறு ஃப்ரெண்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கு பாருங்களேன். அது
பாருங்களேன், இங்க பாருங்களேன், பழைய காலத்து பூட்டு சாவி. அதோட
இங்க பாருங்க, அந்த காலத்துல இப்படிதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கப்பலை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓ, படகா? இது என்னன்னு பாருங்க. இது வந்து அவங்க அந்த காலத்துல டீ குடிக்கிறதுக்கு இதைத்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஃபுல் விளாக் போட போறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபுல் விளாக்லயே வந்து துபாய் எமிரேட்ஸ் மக்களோட பழைய காலத்து ட்ரெடிஷ்னல் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்க போறீங்க. அந்த விளாக்லயே வந்து உங்களுக்கு டிராவல், நான் எந்த மாதிரி டிராவல் பண்ண போறேன், அப்புறம் வந்து நான் எந்த பிளேஸுக்கு போறேன், அதை பத்தி உள்ள ஃபுல் டீட்டெயில் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம வந்து கையை வைக்கணும், ப்ளீஸ் வெயிட்னு வரும், கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கு.
நிப்பாட்டு, நிப்பாட்டு, ஏய், நிப்பாட்டுப்பா வண்டியா. வண்டிய மாத்திரா வண்டிய மாத்திரான்னா கேட்க மாட்டாங்க.
இதுல ஒரு விஷயம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னா நம்ம ஃபோன் பேசிட்டும் போகக்கூடாது, அப்புறம் ஃபோனை யூஸ் பண்ணிட்டும் போகக்கூடாது. எல்லாத்துக்குமே ரூல்ஸ் தான், ஃபைனு தான்.
தெரியுது, நீ மூடு.
பார்த்து கொஞ்சம் கவனமா போகணும். ஆ ஓகே. ஏன்னா அந்த ரோட் கிராஸ் வீடியோவை திரும்ப போட்டேன்னா, மொத போடும்போது எனக்கு நிறைய லைக் வந்துச்சு. அதே மாதிரி திரும்பவும் நீங்க லைக் பண்ணுவீங்க. நம்ம
ஏன் இப்படி பாக்குறாரு?
இந்த மாதிரி எனக்கு டிக்கெட் கிடைச்சிருக்கு, நான் ஃபாரின் போறேன், அபுதாபி போறேன்னு சொல்லும்போது எல்லாரும் சொன்னாங்க பாலைவனத்துல போய் கஷ்டப்பட போறேன்னாங்க. பார்க்குற இடம் எல்லாம் மரமாவும் புதராவும் தான் இருக்கு. நான் இருக்கிற லொக்கேஷன் பக்கத்துலேயே ஒரு பெரிய மால் இருக்கு. இதுதான் வந்து மெரினா மால்னு சொல்லுவாங்க. அபுதாபிலே இந்த மால் கொஞ்சம் பெரிய மால் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்புறமா உங்களுக்கு இதை பத்தி ஒரு ஃபுல் விளாக் போடுறேன். கிட்ட வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பஸ் ஸ்டாண்டு. அந்த இருக்கு, அந்த இருக்கு பாத்தீங்களா, அதான் பஸ் ஸ்டாண்டு. அங்க வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு அப்புறமா நம்ம பஸ்ல போயிடலாம். இது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம் நம்ம ஒரு வழியா. இதான் வந்து பஸ் கார்டு ரீசார்ஜ் மிஷினு. இதுதான் அந்த கார்டு. என்ன ஓ ஷேட், இது வந்து நமக்கு மிஷின் வந்து ஒர்க் ஆகலை. இப்போ வேற மிஷின்ல போய் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். எனக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு கார்டு. கார்டு எப்படி வாங்குறதுன்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா?
ஓகே.
பஸ் கார்டு எப்படி வாங்குறது, அது எப்படி ரீசார்ஜ் பண்றது, எப்படி பஸ்ல போறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போடுறேன்.
ஏண்டா எவ்வளவு நாளைக்கு தாண்டா அந்த மூட்டையை முடிஞ்சு சைக்கிளை கட்டிக்கிட்டே அலைய போறீங்க? என்ன மாதிரி துபாய்க்கு போனோமா, ஒரு மூணு வருஷம் இருந்தோமா.
பஸ்ல வந்தாச்சு. பஸ்ல வர்றதுக்கும் ரூல்ஸ் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சத்தமா பேசக்கூடாது, அப்புறம் கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாது, அப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவும் கொண்டு வந்து சாப்பிடக்கூடாது. இப்படி கொஞ்சம் ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. பஸ்ல இருந்து இறங்கிட்டேன். பஸ்ல ஏறும்போது மட்டும் இல்லை, இறங்கும் போதும் கரெக்டா டேப் பண்ணிருங்க. ஏன்னா அது சுத்தி இந்த அபுதாபியை சுத்தி முடியிற வரைக்கும் சார்ஜ் எடுத்துக்கும். நான் இப்போ வந்திருக்க லொக்கேஷன் கலிதியா மால் பக்கத்துல ஒரு ஸ்ட்ரீட்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் இருக்க ஏரியால வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா சாப்பிட முடியாது. ஆனா இந்த கலிதியா மால் பக்கத்துல இருக்க இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நிறைய ஃபுட்டு கிடைக்கும், நிறைய டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். அதுலேயும் எனக்கு இங்கே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, டேஸ்டி தஞ்சாவூருன்னு சொல்லிட்டு நேமு.
பேருக்கு ஏற்ற மாதிரி உண்மையாகவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரெஸ்டாரண்ட். நம்ம மணி எக்ஸ்சேஞ்சுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மணி எக்ஸ்சேஞ்ச் மாற்றிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட போகலாம். ஐயோ என் பொறுமையை ரொம்ப சோதிச்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மணி நேரமாக வச்சு செஞ்சுட்டான். சரி இப்போ சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன டேஸ்டி தஞ்சாவூர் ரெஸ்டாரண்ட். ரொம்ப நம்ம வீட்டு சாப்பாடு மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சரியான மீன் சாப்பாடு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா ம் அருமை ஃப்ரெண்ட்ஸ். அப்பாடா எல்லாத்தையும் முடிச்சாச்சு. சரி டாட்டா சொல்லிடுவோம் கடைக்கு. போஸ் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் சோலோ பர்ஃபார்மன்ஸாக போயிட்டு இருக்கு. அப்படி பாடுங்க. ஐயோ இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் கட்டடத்தை அடுக்கி அடுக்கி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் டாக்ஸி போட்டுட்டேன். டாக்ஸியில் போகலாம். நம்ம பக்கம்தான் இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப கால் வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரிசப்ஷனுக்கு போகிற வழி. இங்கே போயிட்டு என்ட்ரி பண்ணிட்டு தான் உங்களால் உள்ளேயே போக முடியும். உள்ளே நம்ம முதலடி கால் எடுத்து வச்சு ஒரு வழியாக பிளான் பண்ண மாதிரி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ். இப்போ நான் உங்களுக்கு வேற லெவலில் ஒன்று காணிக்க போகிறேன் பாருங்க. பெரிய பெரிய போட்டெல்லாம் பார்த்துருக்கேன். இங்கே பாருங்க, அந்த காலத்தில் இப்படி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கப்பலை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓ படகா? இது என்னென்னு தெரியலை ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. இது ஏதோ ஒரு படத்தில் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பழங்காலத்து புக்கு, பழங்காலத்து எழுத்து. ஐயோ நான் ஏதோ வேற உலகத்துக்கு வந்த மாதிரி இருக்கே. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு பாருங்களேன். அந்த காலத்துலேயே அவங்க வந்து இது வந்து இந்த பைரேட் ஆஃப் கரேபியனில் வர மாதிரிப்பட்ட கடிகாரம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பழைய பழைய காயின்ஸ், பழைய நாணயங்கள். அருமையான மியூசியம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் வாங்க இங்கே. இதை பாருங்களேன், இங்கே பாருங்களேன், பழைய காலத்து பூட்டு சாவி, அதோட மெக்கானிக்கல் சிஸ்டத்தை பாருங்க, வேற லெவலில் இருக்கு பாருங்க. என்ன இருங்க நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இது என்ன மாடல் லாக்குன்னே தெரியல. கீ போட்டு ஓப்பன் பண்ணுறதா இல்லை வேற ஏதாச்சும்? ஆ கீ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், கீ போட்டு ஓப்பன் பண்ணுற காலத்து வில்லம்பெல்லாம் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இங்கே பாருங்க, பழைய காலத்து வில்லம்பு எப்படி வச்சிருக்காங்கன்ட்டு. இப்போ நம்ம போட்டு அவங்க பழைய காலத்தில் எப்படி செஞ்சுருப்பாங்களோ அங்கே வந்திருக்கோம். நிறைய பேசணும்னு இருக்கு, ஆனால் இங்கே இடமே சைலண்டாக இருக்கனால என்ன பேசுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இவங்களோட அதாவது இங்கே துணி குவாலிட்டி எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் பழைய காலத்தில் வந்து அவங்க தயார் பண்ணியிருக்காங்க.
இது என்னன்னு பாருங்க. இது வந்து அவங்க அந்த காலத்துல டீ குடிக்கிறதுக்கு இதைத்தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லா இடத்துலயும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரீசெண்டாக கூட நான் இதை நிறைய பார்த்துருக்கேன். அதே மாதிரி கடையில எல்லா இடத்துலயும் இதுதான் இருக்கு. பேசிட்டே வந்துட்டு இருந்தேன், டக்குன்னு இங்க பாருங்க கிணறு, அந்த காலத்துல உள்ள கிணறு ஃப்ரெண்ட்ஸ் எந்த மாதிரி இருக்கு பாருங்களேன். அது கண்டிப்பா நான் சொல்றேன், நீங்க இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேஸை நீங்க வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்க வேண்டிய இடங்கள் இதெல்லாம். அபுதாபிக்கு வந்ததுல இருந்து நான் மாடு இந்த மாதிரி நம்ம ஊர் செட்டப் எல்லாம் பார்த்ததே இல்லை. இங்க பாருங்க மாடு, என்னடா இதெல்லாம் கடிக்கிறே நினைக்காதீங்க. ஆடு ஃப்ரெண்ட்ஸ், அது செம்மறி ஆடுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் பாருங்க, மான் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க மாடு இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மான் இருக்கு, ரெண்டு மான் மூணு மான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அருமையான மூணு மான். இந்த சேவல்லாம் நம்ம ஊர்லயே இருக்கு. இருந்தாலும் இந்த செட்டப்பை தான் அவங்க அந்த காலத்துல வாழ்ந்துருக்காங்க. இதே மாதிரி லைன் போட்டு இதே செட்டப்ல தான் அவங்க இருந்திருக்காங்க. இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் வெறும் சாதாரணமா அவங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். இது எல்லாமே வந்து அவங்க வாழ்ந்த பழங்காலத்து முறைகள், அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் எடுத்து அவங்க இதுல அடக்கியிருக்காங்க. இது வந்து இது வந்து அந்த காலத்துல இருந்தே இருக்கு இந்த ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த படத்துல சோழர்கள் வாழ்ந்திருக்க இடத்திற்கு வந்திருக்க மாதிரி நான் வந்து அரேபியன் வாழ்ந்த இடத்திற்கு வந்திருக்கேன். எனக்கு பழைய கா- அந்த காலத்துக்கு போன ஃபீல் வருது ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. ஆனா இப்படிதான் இருந்திருக்கும் இல்லையா அந்த காலத்துல எல்லாம். அவங்க வந்து கண்டுபிடிச்ச ஏரியா இது வந்து, அதனாலதான் இந்த ஏரியா ரொம்ப இப்ப யாருமே இதுக்குள்ள போகல. அதனால நானும் இதுல போக வேண்டான்னு இருக்கேன். அப்படியே திரும்பினீங்கன்னா கடல், அருமையான நம்ம கடல் இருக்கு. நான் போஸ்ட் கொடுக்குறேன் வீடியோ எடுன்னு சொல்ற மாதிரியே இருக்கு எனக்கு. என்ன பாஷைன்னே தெரியலையே. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஏரியா சூப்பரா இருக்கு. இங்க வந்தீங்கன்னா வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க வந்தது ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சின்ஸ் இந்த பீரங்கி ஒரிஜினல் பீரங்கி ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று. அப்புறம் இந்த செவத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து எல்லாமே ஒரிஜினலு ஒரிஜினலு. அவங்க பழைய இதில் இருந்திருப்பாங்க இல்லையா, அந்த செட்டப் இது எல்லாமே. உள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலத்து எல்லா ஐட்டங்களும் இங்கே பாருங்க. ஆடையை பாருங்களேன், போர் ஆடை இது. வாருக்கெல்லாம் போகும்போது இதான் யூஸ் பண்ணுவாங்க. வந்து ஆயுதங்கள், புத்தகங்கள் இருக்கு இங்கே. காயின்ஸ், ஆ பழைய காயின்ஸ். இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் காணிக்கணும்னு நினச்சேன் உங்களுக்கு. இதுதான் அந்த காலத்து இவங்களோட நாணயம். இது வந்து ஆ இதே தான் இதே தான் எங்கள் அப்பா சொல்லியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் அவங்க வந்து கல் போன்ற அதை வச்சு தான் யூஸ் பண்ணாங்க அப்படி. பார்க்கவே இது கல் மாதிரி இருக்கு பாருங்க. ப்ரெஷ்ஷுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, அது ஒரு பெண்ணு ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து ஷார்ப்பான ஒரு இது இருக்குது. இது வந்து விளக்கு. காலத்து அவங்க உபயோகப்படுத்தின பொருளை பாருங்க. தராசு. இது வந்து அவங்க வந்து அரிசி அந்த மாதிரிப்பட்ட அந்த தானியங்கள்லாம் நம்ம நம்மகிட்டயும் இதே மாதிரி சேமாக இருக்குது. ஆனால் ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்களை நீங்கள் இதில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலில் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், ஓகே. இதெல்லாம் வந்து அவங்க எப்படி இதை வந்து இது இதோட போனெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடச்சிருக்கும்னு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்க, நான் வேற எதையோ ரொம்ப நார்மலாக நினச்சி வந்தேன். இங்கே வந்தால் நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பாங்க இல்லையா, அந்தந்த இடத்துல உள்ள பாட்டு, துறைமுகங்களை பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்கல். ஆனால் நல்லா இருக்கு பழங்காலத்து பொருட்கள். இது எல்லாமே அவங்க முன்னாடி யூஸ் பண்ண பொருள் எல்லாத்தையும் வச்சிருக்காங்க. சொல்லி சொல்லி இருந்தேன், கடைசியாக கண்டுபிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துல அயன் பாக்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அயன் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. அயன் பாக்ஸ் இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரிலாம் நான் பார்த்துருக்கேன் பழைய இதில். பா ஆ இங்கே ஃபுல் செட்டப்பே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டீ செட்டப்பு ஃபுல்லாகவே இங்கே இருக்கு. சிரிப்பா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பொண்ணுங்கெல்லாம் பார்த்து சிரிச்சுட்டு போறாங்க. சரி ஓகே, இறங்கியாச்சு விளாகுன்னு சொல்லிட்டு போற்ற வேண்டியதானே. இது வந்து நான் சத்தமாகவே என்னால் பேச முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா உள்ளே எல்லாரும் அமைதியாக இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இதுக்காக எவனாவது வர முடியுமாடா அப்படின்னா, ஒருவேளை இங்கே வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த மாதிரிப்பட்ட இடங்களை பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா இருக்கும். அது ஃபேமிலியாக எல்லாரும் வராங்க. டூரிஸ்ட் எல்லாம் ஃபர்ஸ்ட் விசிட் பண்ற ஏரியாவே இதுதான். வீடியோ ஆரம்பிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் பார்ப்பேன் நினச்சி கூட பார்க்கல. சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷமா இருக்கு. ஃபைனலாக இயற்கையோட வீடியோ முடிச்சிடலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கூகுளில் பார்த்தேன், மண்டேலேருந்து தேர்ஸ்டே வரைக்கும் நாலு மணி வரைக்கும் தான் இருக்கும். அதாவது மார்னிங் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் தான் டைமிங் ஓப்பனாக இருக்கும் அப்படின்னாங்க. ஆனால் இங்கே வந்த பிறகு சொன்னாங்க லாஸ்ட்டு விசிட் வந்து சிக்ஸ் தேர்ட்டி அப்படின்னாங்க. அது இன்னைக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் வர்றதுக்கு. ஆனால் கடைசியாக இதை பார்க்கணுன்னு இருந்திருக்கு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக இன்னைக்குள்ள பெரிய விளாக் முடிஞ்சுது. இது என்னோட ஃபஸ்ட்டு பெரிய விளாக். அப்புறம் சும்மா தான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கலான்னு இருந்தேன். கடைசியில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு இந்த இடம். நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.